ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள் இது எப்போ நடக்கிறது, இந்த குரு வக்ரம்னா என்ன, இதை பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். இந்த குரு வக்ரம் அப்படிங்கிறது ஏன்னா இப்போ குரு அதிசாரமாக போயின்னு இருக்கார் கடகராசியில். அவர் வக்ரகதி அடைந்து பின்னோக்கி நகர்ந்து மீண்டும் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகி அந்த இடத்துல வக்ர நிவர்த்தி அடைந்து மீண்டும் நேர்கதியில் போயிட்டு அடுத்த ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி தான் அவர் வந்து மறுபடியும் கடகராசிக்கு வரப்போகிறார். ஸோ இந்த டிரான்சிஷன், அதாவது கடகராசியிலேருந்து வக்கரகதியில் மிதுன ராசிக்கு போகிறது, மிதுன ராசியில் வக்கர நிவர்த்தி அடையிறது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது இந்த வக்கரம்னா என்ன சார், முதல்ல அதை சொல்லுங்கள், எங்களுக்கு கிளாரிட்டி கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. வக்ரம் அப்படிங்கிறது வந்து இங்கிலீஷில் ரெட்ரோகிரேட்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா, குரு இருக்கக்கூடிய அந்த கடகராசியிலிருந்து ஐந்தாவது வீடு, ஆறாவது வீடு, ஏழாவது வீடு, எட்டாவது வீடு, ஒன்பதாவது வீடு வரை வீடு வரைக்கும் சூரியன் டிராவல் பண்ணுற காலம் குரு வக்ரம்னு பேர். அதாவது குரு இருக்கக்கூடிய கடகராசியிலிருந்து ஐந்தாவது வீடான விருச்சிக ராசியிலிருந்து கும்பராசி வரைக்கும் சூரியன் டிராவல் பண்ணக்கூடிய அந்த காலகட்டம் வந்து நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்போது எப்படி இருக்கும்னா, குரு வந்து முன்னாடி போகிற மாதிரி போயிட்டு பின்னாடி வர மாதிரி. இது இல்யூஷன் தான். இந்த வக்ரம் அப்படிங்கிறதே வந்து ஒரு இல்யூஷனரி மூமெண்ட். இந்த இல்யூஷனரி மூமெண்ட்டை நம்பி நம்ம சில தவறுகள் பண்ணுவோம், இது நல்லது நடக்கும் அப்படிங்கிறது. அதனால் இந்த குரு வக்ர பயிற்சிங்கிறது வந்து ஒரு குழப்பத்தை தரக்கூடிய பயிற்சியாக இருக்கும் இந்த வருஷம். இதில் வந்து இந்த குரு வக்ர பயிற்சியில் ரெண்டு டேர்மாக பிரிக்க போகிறோம். என்ன ரெண்டு டேர்ம் அப்படின்னா, குரு அதிசாரமாக கடகராசியில் உச்சபலத்தோடு இருக்கக்கூடிய இடத்துல அந்த இடத்துல ஒரு வக்ர பயிற்சி வக்ர கதியில் இருப்பார். அதாவது நவம்பர் பதினொன்றாம் தேதி ராத்திரி ஒம்பது மணி முப்பது நிமிஷத்துக்கு கடகராசியில் வக்ர கதி அடையக்கூடிய குரு பகவான் பின்னோக்கி நகர்றாரு. பின்னோக்கி நகரக்கூடிய இல்யூஷனை கிரியேட் பண்ணுறாரு. இது கடகராசியில் எப்போ வரைக்கும் அப்படின்னா டிசம்பர் ஐந்து டிசம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் வரை கடகராசியில் இருப்பார். அதுக்கப்புறமா இது அதிசார வக்கரம்னு பேர். அதிசாரத்தில் வக்கரகதியில் இருப்பது. இந்த டிசம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இரவு ஒன்பது மணி ஐம்பத்தொம்பது ஐம்பத்தி ஓரு நிமிடங்களுக்கு குரு பகவான் மிதுன ராசிக்குள்ள வக்கரகதியில் என்டர் ஆகிறார். பின்னாடி ரிவர்ஸ் மோஷன். இந்த மிதுன ராசியில் வரும்பொழுது அவர் பல மாற்றங்களை கொடுப்பார். மிதுன ராசியில் வக்கரமாக இருப்பார். இதில் இதில் சில ராசிகளுக்கு இந்த வக்கர காலம் சுபமல சுப பலன்களை தரும். சில ராசிகளுக்கு குழப்பங்களையும் பண கஷ்டத்தையும் தரக்கூடிய வகையில் இருக்குது. இந்த காலகட்டம், அதாவது குரு வக்ரம் அப்படிங்கிறது எப்போதுலேருந்து எப்போ வரைக்கும்னா நவம்பர் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை எட்டு மணி இருபத்தொம்போது நிமிடம் வரை குரு வக்ரகதியில் இருப்பார். அதாவது கடகராசியில் வக்கரமாக வக்கரம் அடையக்கூடிய குரு பகவான் கடகராசியில் ஒரு ஒரு இருபத்தி ஏழு நாட்கள் டிராவல் பண்ணிட்டு டிசம்பர் அஞ்சாம் தேதி மிதுன ராசிக்குள்ள வக்கரகதியில் என்டர் ஆகுறாரு. மிதுன ராசியில் பின்னோக்கி நகர்ந்து மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி வரைக்கும், மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் அவர் மிதுன ராசியிலே வக்கரகதியில் இருப்பார். மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை எட்டு மணி இருபத்தொம்போது நிமிடங்களுக்கு வக்ர நிவர்த்தி அடைந்து அவர் முன்னோக்கி நகர்வார். அது அது வந்து உங்களுக்கு பெரிய லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். அதுக்கு உண்டான பலன்களை நம்ம வந்து குரு பெயர்ச்சி பலன்களாக மார்ச் மாதத்துக்கு நம்ம சப்ளை கொடுக்க போகிறோம், அப்லோட் பண்ண போகிறோம். அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த காலகட்டத்தில், இந்த குரு வக்ர காலத்தில் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறாரு அப்படிங்கும்போது அதுலேயும் நம்ம ரெண்டாக பிரிக்கிறோம். ஒன்று வந்து நவம்பர் பதினொன்னுலேருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி ராத்திரி ஒம்பது மணி ஐம்பத்தோரு நிமிஷம் வரைக்கும் கடகராசியில் குரு அதி அதிசார வக்கரமாக இருப்பார். டிசம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இரவு ஒன்பது மணி ஐம்பத்தோரு நிமிடம் முதல் மார்ச் பதினொன்று வரைக்கும் குரு வக்கரகதியில் மிதுன ராசியில் இருப்பார். அதிசாரம் கிடையாது, அது வக்கரகதியில் இருப்பார். இந்த ரெண்டு காலகட்டத்துக்கும் சேர்த்து தான் இப்போ நம்ம பலன்களை சொல்ல போகிறோம். உங்கள் ராசிக்கு இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி நம்ம ரெண்டு டியூரேஷனுக்கும் சொல்ல போகிறோம். அதாவது November eleven to December five, December five to March eleven, இது ரெண்டு பீரியட்லும் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம சிம்பிளாக தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டீட்டெயில்டாக இருக்காது. ஏன்னா இதை தவிர மாசாந்திர பலன்களை இதை பேஸ் பண்ணி தான் பலன்களை அமைய போகிறது. அதனால் உங்கள் ராசிக்கு இந்த காலகட்டத்தில் எந்த விஷயம் நல்லது நடக்கும், எந்த விஷயத்தில் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்ல போகிறோம். வாருங்கள், உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம்.